அன்பான செல்ல பிராணிகளை வீட்டில் வளர்ப்பதால் என்ன பலன்கள் தெரியுமா? குறிப்பாக பூனைகள் வளர்ப்பதால் என்ன பலன்கள் தெரியுமா? வீட்டில் பூனை வளர்ப்பது மன அழுத்தத்தை குறைப்பதால் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தனிமையை போக்குதல் போன்ற ஆரோக்கிய நன்மைகளை தருவதோடு வாஸ்து சாஸ்திரப்படி செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்கள் வீடு தேடி கொண்டு வரும். எதிர்மறை ஆற்றல்களை நீக்கும். மேலும் பூனைகள் குறைந்த பராமரிப்புடன் அமைதியான செல்லப்பிராணியாக வளர்கிறது. பூனைகள் எப்படி மன அழுத்தத்தை குறைக்கும்னு கேட்குறீங்களா? பூனையை கொஞ்சி குழாவும் பொழுது, அது விளையாடும் பொழுது மனசில் இருக்க பிரச்சனைகள் நீங்கி மனசு அமைதியாகும், சாந்தமாகும், இதய ஆரோக்கியத்தை கொடுக்கும். பூனை வளர்ப்பவர்களுக்கு மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் குறைவு என ஆய்வுகள் தெரிவிக்கிறது. குழந்தை பருவத்தில் பூனைகளுடன் இருப்பது பூனை மற்றும் பிற ஒவ்வாமைகளுக்கு எதிராக நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்கும். வீட்டில் பூனைகள் வளர்ப்பது செல்வ வளத்தை உண்டாக்க ஒரு காரணியாக அமைகிறது. வீட்டில் எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நல்ல விஷயங்களை மேம்படுத்துகிறது.